Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு பாழடைந்த பாவங்கள். பாழடைந்த பாவங்களும் அதற்கான பரிகாரங்களும். இது என்ன சார் பாழடைந்த பாவங்கள்? நம்முடைய ராசி கட்டத்தில் 12 கட்டம் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த 12 கட்டத்துலேயுமே வந்து இந்த 9 கிரகங்களும் சேர்ந்தோ தனித்தனியாகவோ இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த 12 கட்டத்தில் வந்து குறைஞ்சபட்சம் சில பேருக்கு வந்து ஒரு 4 கட்டமாவது இல்லை 5 கட்டமாவது வந்து எந்த கிரகங்களும் அந்த கட்டத்தில் இருக்காது. அதாவது 1 முதல் 12 வரை இருக்கக்கூடிய அந்த 12 கட்டத்தில் வந்து ஒன்று குறைஞ்சபட்சம் ஒரு 4 கட்டமாவது வந்து எம்டியாக இருக்கும். அது கூட வந்துட்டு அந்த 4 கட்டங்களில் வந்துட்டு எந்த கிரகங்களுடைய பார்வையும் இப்போ உங்களுக்கே நல்லா தெரியும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் எல்லா கிரகத்துக்கும் இந்த ராகு கேது நீங்களாக வந்து எல்லா கிரகங்களுக்கும் 7ஆம் பார்வை உண்டு. இது பொது பார்வை. அது இல்லாமல் சில கிரகங்களுக்கு விசேஷ பார்வை இருக்குது. அது உங்களுக்கு பற்றி நல்லா தெரியும். குறிப்பாக வந்து குரு பகவானுக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் விசேஷ பார்வை. சனி பகவானுக்கு 3ஆம் இடமும் 10ஆம் இடமும் விசேஷ பார்வை. செவ்வாய்க்கு 4, 7, 8. இந்த 7 பொது பார்வை, 4ம் 8ம் வந்து விசேஷ பார்வை. ஸோ வந்து இந்த 3 கிரகங்களுக்கும் வந்து குரு, சனி, செவ்வாய் இந்த 3 கிரகங்களுக்குமே வந்து ஒரு விசேஷ பார்வை இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த விசேஷ பார்வைகள் கூட படாமல் ஒரு 7ஆம் பார்வையோ இல்லை வந்து இந்த குரு பகவானுக்கு 5ஆம் பார்வையோ இல்லை 7ஆம் பார்வையோ இல்லை செவ்வாய்க்கு வந்து 4ஆம் பார்வையோ இல்லை 8ஆம் பார்வையோ இல்லை சனி பகவானுக்கான அந்த 3ஆம் பார்வையோ 10ஆம் பார்வையோ எந்த பார்வையுமே படாமல் சில கட்டங்கள், சில ராசி கட்டங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்கும். அந்த 1 முதல் 12 கட்டத்துக்குள்ளே வந்துட்டு அந்த மாதிரியான எந்த விதமான கிரகங்களும் இல்லாமல் எந்த கிரகங்களுடைய பார்வையுமே அந்த கட்டத்து மேலே படாமல் இருந்துச்சுனாக்கா வந்து அந்த கட்டம், அந்த பாவம், 12 பாவம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாவம் பாழடைந்த பாவம். இப்போ நம்ம ஒரு குடோன் இருக்குன்னு வச்சுக்க, வீடுனாக்கா ஒரு குடோன் யூஸ் பண்ணாமே வச்சுருப்போம் இல்லையா, தட்டுமுட்டு சாமான்லாம் போட்டு ஒரு இருண்டே போயிருக்கும், வெளிச்சமே இல்லாமல் தேவையே படாமல் நம்ம உபயோகமே படுத்தாமல் சில இடம் இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய ராசி கட்டத்துலையுமே வந்து அந்த 12 பாவத்தில் வந்து அந்த எந்த கிரகங்களுமே இல்லாமல் எந்த கிரகங்களுமே பார்வைப்படாமல் ஒரு சில கட்டங்கள் இருக்கும். அது எந்த பாவமானாலும் இருக்கலாம். லக்னத்துல இருந்து 12 பாவமே வந்துட்டு லா போட்டுக்க லக்னம் அது கணக்கு கிடையாது.
சந்திரன் கணக்கு உண்டு. இப்போ 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், அந்த மாதிரி வந்து இந்த 12 பாவத்துலையுமே ஏதாவது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2-3 கிரகங்கள் வந்து எம்டியாக இருக்கும். அந்த எம்டி கிரகங்களுமே வந்து பாவங்களுமே வந்து எந்த கிரகங்களுடைய பார்வையும் எல்லாமே இருக்கும். அந்த மாதிரியான கட்டங்கள், அந்த மாதிரியான பாவம் வந்து நமக்கு வந்து பாழ்பட்ட ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பாழ்பட்ட இடத்துக்கான அந்த தன்மைகள், அந்த பாவத்துக்கான நமக்கான பலன்கள் நிச்சயமாக வந்து பாதிக்கும். இப்போ நம்ம அந்த நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த பாவமும் அந்த மாதிரி வந்து எந்த விதமான பார்வையுமே எந்த கிரகமுமே இல்லாத ஒரு பாவம் அது இருந்துச்சுனாக்கா அந்த கிரகத்துக்கான காரகத்துவம் நமக்கு வந்து சற்று கம்மியாக தான் இருக்கும். அப்படின்னாக்கா வந்து அது நமக்கு வேலை செய்யாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ 5ஆம் பாவம் ஒருத்தருக்கு வந்து லக்கணத்துலேருந்து 5ஆம் பாவம், அந்த 5ஆம் பாவத்தில் எந்த கிரகமுமே இல்லை, எந்த கிரகமுமே வந்து எந்த கோள்களுமே வந்து அந்த 5ஆம் பாவத்தை பார்க்கலன்னா நமக்கு 5ஆம் பாவத்துக்கான பலன்கள் புத்திர சந்தான யோகம், பூர்வ புண்ணியங்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் அது நமக்கு கொஞ்சம் மட்டுப்பட்டு தான் இருக்கும். அதனுடைய பெரிய பலன்கள் அதை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலைகள் வந்து நமக்கு நிச்சயமாக வராது அப்படின்றது தான் வந்து இந்த ஜோதிட உண்மை. ஸோ நம்ம வந்து ஆகா ஒரு அஞ்சாம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து 5ஆம் பாவத்துக்கான அதிபதி ஒரு சுக்கிரன் வச்சுங்களேன். இப்போ வந்து அவர் வந்து மிதுன லக்னமாக இருந்து 5ஆம் பாவத்துக்கான அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து வேற எங்கேயோ போய் மறைஞ்சிட்டாரு, இல்லை எங்கேயா இருக்காரு. அந்த 5ஆம் பாவத்துல அந்த கிரகம் இல்லை, இல்லை வேற எந்த கிரகமுமே இல்லை, அந்த 5ஆம் பாவத்தை எந்த கிரகமுமே பார்க்கல அப்படின்னாக்கா வந்து அந்த 5ஆம் பாவத்துக்கான பலன்கள் நமக்கு காரகத்துவங்கள் கொஞ்சம் மட்டுப்பட்டு தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணது ஏமாற்றங்களை தரும். அப்படிங்கும்போது வந்து நம்ம அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கும்போது வந்துட்டு எந்த பாவம் நமக்கு வந்து பாழ்பட்டு இருக்குதோ, எந்த கிரகங்களுமே இல்லாமல், எந்த கிரகங்களுடைய பார்வையுமே இல்லாமல் அந்த பாவம் இருந்து அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த காரகத்துவத்தை நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கான வேலைகள் நம்ம செய்யும்போது அந்த பாவத்துக்கான தன்மைக்கான விசேஷங்கள் நம்ம குடும்பத்து நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நடக்கும்போது அதில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா அதுக்கான பரிகாரங்கள் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை மட்டுமே சார்ந்து நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது. அதை விட்டு நம்ம விலகி மற்ற எது நமக்கு யோகம் கொடுக்குமோ, எது நமக்கு நன்மை பயக்குமோ அதை சார்ந்த நம்மளுடைய வாழ்க்கை முறையை நம்ம அமைச்சிக்கணும் அப்படின்றது தான் வந்து இந்த பதிவுடைய நோக்கம். ஆக நம்ம அவங்கவுங்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்த பாவமும் அந்த மாதிரி பாழ்பட்டு இருக்குது அப்படின்றத வந்து கண்டுபிடிங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஜாதகத்தை அனுப்புங்க. நம்ம வந்து எந்த பாவம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அது சம்பந்தமாக நீங்கள் என்ன மாதிரியான எச்சரிக்கைகள் பண்ணணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் அதுக்கு பண்ணணும் அப்படின்றது வந்து ஜோதிடத்தில் அதுக்கான நிறைய விஷயங்கள் சூட்சமங்கள் இருக்குது. அதை நம்ம வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு காத்துட்ருக்கோம். ஸோ இந்த பாழ்பட்ட பாவத்தை கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகாரங்கள் என்னன்னு சொல்லி நம்ம ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தாங்க உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.